Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Priyanka Gandhi பத்தியும் priyanka ghandi கன்னத்தை பத்தியும் ரொம்ப கொச்சையா தரக்குறைவா பேசியிருக்காரு பாஜகவோட எம்பி. இங்க நம்மளுடைய ஆளுநர் ஆளுநர் ரவி சட்டசபையில ஒரே வாசிக்காமலே தலை தெறிக்க தெரிச்சு ஓடிட்டு இருக்காரு. அப்ப கடைசி வரைக்கும் இந்த கும்பலை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களுடைய பிரச்சனை என்ன, இதை பத்தி கடைசி வரைக்கும் உங்க அரசியல் கவனம் செலுத்தாம மக்களை எப்பவுமே ஒரு வகையான பதட்டத்துல ஒரு வகையான அதிர்ச்சியிலே மக்களை வச்சுக்கிட்டு இந்த வெறுப்பு அரசியலை செஞ்சே விளங்காம போயிடலாம் அப்படின்னு தான் இவங்க அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த பாஜக எம்பி விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, டெல்லி பாஜகவோட எம்பியா இருக்கக்கூடிய ரமேஷ் பிதுரி. இந்த ரமேஷ் பிதுரி இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு எம்பி எம்பி பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் எப்படியெல்லாம் பேசக்கூடாதோ அப்படியெல்லாம் பேசக்கூடிய ஒரு நபர். இவருடைய பேச்செல்லாம் வந்து ஒரு புதுசா ஒருத்தவங்க வந்து கேக்குறாங்க அப்படின்னா இது எம்பியோட பேச்சா இல்ல ரோட்ல மூணாம் தரமா பேசக்கூடிய யாரோ பொறுக்கிகளுடைய பேச்சா அப்படின்னு சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு தான் அந்த பேச்சுகளை ஒவ்வொரு வார்த்தையுமே அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும். இப்ப இந்த ரமேஷ் பிதுரி என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, டெல்லியோட சாலைகளை பிரியங்கா காந்தியோட கண்ணம் மாதிரி பல பல நான் கொண்டு வந்துருவேன் அப்படின்னு ரொம்ப ஆபாசமா அருவருக்கத்தக்க பேச்சை பேசியிருக்கிறாரு. ஏன்னா இந்த கூட்டத்துக்கு எப்பவுமே இதுதான் பேச்சு. என்னைக்குமே நாகரிகமான ஒரு அரசியல் செய்யாம எப்பவுமே பெண்களை பத்தி தரக்குறைவா பேசி இந்த ஆபாச வார்த்தைகளை தான் அரசியலுக்கான அடித்தளமாவே வச்சுட்டு அலையிறாங்க. இப்போ இது எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா, டெல்லியில இன்னும் கூடிய சீக்கிரத்துல தேர்தல் வரப்போகுது. இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கல, அநேகமா பிப்ரவரி மாசம் தேர்தல் தேதி அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த டெல்லியோட சட்டமன்ற தேர்தலுக்காக பாஜக முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிட்டு இருந்தாங்க. அதுல இந்த கல்காஜி தொகுதி நாங்க டெல்லியில ஒண்ணு இருக்குது. அந்த கல்காஜி தொகுதியில தான் வழக்கமா அதிஷி நிப்பாங்க. அதிஷி இப்ப ஆம் ஆத்மியோட டெல்லி முதலமைச்சரா இருக்கிறாங்க. இந்த அதிஷியை எதிர்த்து இந்த ரமேஷ் பிதுரி போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லி நேற்று அறிவிச்சிருக்கிறாங்க. ஆஹ் நல்லா ஒண்ணு பாத்துக்கிறோம், இந்த ரமேஷ் பிதுரி ஆல்ரெடி எம்பியா இருக்கக்கூடிய ஒரு நபர். எம்பியா இருக்கக்கூடிய ஒரு நபரை இப்ப எம்எல்ஏ தேர்தலை நிக்க வைக்க போறாங்க. இவங்க தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரோம். எதனால இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரோம் அப்படின்னா செலவினங்கள் குறையும். தேர்தலை ஒரே நேரத்துல நம்ம வச்சுட்டோம்னா செலவினங்கள் குறையும் இல்லையா, நாட்டுடைய செலவுலாம் குறையும் இல்லையா அப்படின்னு சொல்லி வியாக்கியானம் சொல்லக்கூடிய கூட்டம் இதுதான். இப்ப எம்பியா இருக்கக்கூடிய ஒரு நபரை அவர் அங்க விட்டுட்டு இப்ப ஒரு இங்க எம்எல்ஏ கொண்டு வரீங்க, இப்ப இவர் இங்க இங்க ஜெயிச்சிட்டாரு, இதுதான் இவருக்கு பெர்மனன்ட் அப்படின்னா அங்க எம்பி பொறுப்பை ராஜினாமா செய்யணும். ராஜினாமா செஞ்சு அங்க ஒரு மறுதேர்தல் ஏற்படும். அப்ப அந்த செலவை யார் செய்யறது? இதுக்கு முன்னாடி இதே மாதிரிதான் ஆஹ் மனோகர்லால் கட்டாரா இருக்கட்டும், மத்திய பிரதேச முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், இது மாதிரி பல எம்எல்ஏக்களா இருந்த முதலமைச்சரா இருந்த நபர்களை அவங்கள கொண்டு வந்து வம்படியா கொண்டு வந்து எம்பி தேர்தல் நிக்க வச்சாங்க. அங்க ஒரு இடைத்தேர்தல் நடந்தது. இப்ப எம்பி பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபரை எம்எல்ஏ தேர்தல கொண்டு வராங்க. அப்ப இவங்களுக்கு நாட்டு மேல எந்த ஒரு அக்கறையோ, நாட்டோட செலவினங்கள் மேல அக்கறை கிடையாது. இவங்களுக்கு என்னன்னா எங்களுடைய அரசியல் ஆயுதம் போகணும், ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்துட்டா ஒரு மன்னராட்சி சிஸ்டத்துல நாங்க ஒரு மனுதர்ம சிஸ்டத்துல நாங்க கொண்டு வந்துரும் அப்படிங்கறத நோக்கமே தவிர நாட்டோட செலவு பத்தி உங்களுக்கு எந்த ஒரு அக்கறையுமே இல்லை.
அப்போ டெல்லியோட அந்த கல்காஜி தொகுதியில இந்த ரமேஷ் பிதுரி வேட்பாளரா போட்டியிடுவாரு அப்படின்றதுக்கு அப்புறம் அந்த கல்காஜி தொகுதியில போய் மக்கள்கிட்ட போய் பேசுறாரு. நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா இந்த கல்காஜியோட தொகுதியை வந்து நல்ல சாலைகள் அமைச்சு தருவேன். அந்த சாலைகள் எப்படி இருக்கும்னா பிரியங்கா காந்தியோட கண்ணை மாதிரி பல பலன்னு சாலைகளை கொண்டு வந்துடும் சொல்லி ஒரு கேவலமா ஆபாசமான பேச்சை பேசிட்டு அலையிறாரு. இப்போ ரமேஷ் பிதுரி பேசின இந்த பேச்சுக்கு நாடு முழுக்க கடுமையான கண்டனங்கள் எழுந்துட்டு இருக்குது. கட்சி பாரபட்சம் இல்லாம எல்லாருமே கண்டிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா பாஜகவுடைய தலைவர்கள் எப்ப நீ பேசுன தப்பு அப்படின்னு ஒரு கண்டனம் கூட சொல்லல. அவரை கண்டிக்கிறோம், அவர் பேசுன தப்புன்னு சொல்லி அந்த தவறை ஒத்துக்கிறது கூட முன் வரல. ஏன்னா இவங்களுடைய வேலையே இப்படிதான், இப்படிதானே இவங்களோட அரசியல் பயணமே இப்படிதானே போயிட்டு இருக்குது. இப்போ நம்ம தேர்தலோட பிரச்சாரம் எடுத்துக்கிட்டாலே பெண்களை பத்தி தானே இவங்களோட பெண்களை பத்தி தரக்குறைவா பெண்களை சிறுமைப்படுத்தக்கூடிய விதத்துல தானே இவங்களோட தேர்தல் பிரச்சாரம் இருக்கு. இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மங்கல்யம், மங்கள் சூத்ரா, முஜ்ரா இப்படிதானே modi யோட பிரச்சாரம் இருந்தது. பெண்களோட மங்கள் சூத்ரா, காங்கிரஸ் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா இந்து பெண்களோட மங்கள் சூத்ராவை பிடுங்கி முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்கன்னு சொல்லி அந்த பெண்களோட தாலியை மையமா வச்சுதான் அங்க பிரச்சாரமே செஞ்சாரு. இந்த காங்கிரஸ் ஆஹ் முஸ்லிம்களோட ஓட்டுக்காக எப்பவுமே வலை போட்டுட்டு இருக்கிறாங்க. முஸ்லிம்களோட ஓட்டுகளுக்கு ஓட்டுகளுக்காக முஜ்ரா நடனம் கூட இவங்க ஆடுவாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு. முஜ்ரா நடனம்ங்கிறது மன்னருடைய அரசர் அவையில ஒரு ஒரு ஆபாச நடனம் ஆடுறது குறிக்கக்கூடிய வார்த்தை, பெண்கள் ஆபாச நடனம் ஆடுறது. அப்ப அந்த வார்த்தையை பயன்படுத்தி காங்கிரஸ் வந்து முஸ்லிம்களோட ஓட்டுக்காக முஜ்ரா நடனம் கூட ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி அங்கேயுமே பெண்களை தரக்குறைவா பேசக்கூடிய ஒரு வார்த்தை தான் modi பேசினாரு. modi இன்னைக்கு நேத்து ஒண்ணும் பேசல. அவரு இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா காங்கிரஸ் குறிப்பிடும் போது விதவை கட்சி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவாரு. ஏன்னா சோனியா காந்தி அவங்க ஒரு விதவையா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக விதவை கட்சி, இந்த விஜய் விதவை கட்சிக்காக ஓட்டு போட போறீங்க, இங்க ஊழல் செஞ்சு ஊழல் செஞ்சு ஒரு விதவிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை பேசினவர் தான் நம்மளுடைய மோடிஜி. அப்போ அந்த வழியை பின்பற்றக்கூடிய அவங்களுடைய எம்பிக்கள், அவங்களுடைய கட்சி தொண்டர்கள் என்ன செய்றாங்க, இன்னைக்கு பிரியங்கா காந்தியை பத்தி இவ்வளவு கொச்சையா பிரியங்கா காந்தியோட கண்ணா அப்படி இப்படின்னு சொல்லி ஆபாசமா அருவருக்க தக்க பேச்சு பேசுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு எப்பவுமே இதே வேலைதான். ஆரம்பத்துல செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே ஒரு அடித்தளம் போட்டு கொடுத்துருவாங்க. இன்னைக்கு ஒரு நல்லவங்க மாதிரி அப்படியே உலக தலைவர் மாதிரி அப்படியே சேஃப் ஜோன்ல உட்காந்துருவாங்க. இப்போ நீங்க rss எடுத்துக்கோங்களேன். rss இன்னைக்கு பார்த்தோம்னா rss தலைவர் மோகன் பகவத் வந்து மசூதிக்குள்ள போய் இந்த மாதிரி லிங்கத்தெல்லாம் போய் தேடாதீங்க, நம்ம நாடு ஒரு அமைதியான நாடு தெரியுமா அப்படின்னு ஏதோ rss அமைப்பு நோபல் பரிசு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு மாதிரி அப்படி சாந்தியும் சமாதானமா இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா மசூதிகளுக்குள்ள லிங்கம் இருக்குது, மசூதியை இடிக்கணும், மசூதியை வெட்டு, துருக்கனை வெட்டு, துருக்கச்சியை கட்டுன்னு சொல்லி இது மாதிரியான கலாச்சாரங்களை திணிச்சதே இந்த rss ஓட சித்தாந்தம் தான். அப்போ வெளி உலகத்துக்கு தான் இந்த மாதிரியான நடிப்புகள்லாம் பாக்குறது. அதுல இருந்து வார்த்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி தான் இன்னைக்கு பிரியங்கா காந்தியை பத்தி இவ்வளவு கொச்சையா பேசியிருக்கிறாரு. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஏன் பிரியங்கா காந்தி இப்படி இன்னைக்கு டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, priyanka ghandi தான் இந்த கும்பலை இன்னைக்கு ஓட ஓட மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் பிரியங்கா காந்தியை முடக்கக்கூடிய ஒரு வேலைகளை பாக்குறாங்க. இப்போ rahul gandhi யோட பேச்சு எடுத்தவங்க, rahul gandhi ஒரு மேடையில பேசினாலோ அல்லது rahul gandhi எங்கேயோ ஒரு இன்டர்வியூ கொடுத்தாலோ நாடாளுமன்றத்துல பேசினாலோ rahul gandhi யோட பேச்சு ரொம்ப புள்ளி விபரமா இருக்கும். இந்த நாட்டுல ஜிஎஸ்டி இவங்களை எப்படி முறைப்படுத்திட்டு இருக்காங்க, பொருளாதார மேம்பாட்டுக்கு இவங்க கிட்ட எந்த ஒரு திட்டமிடலும் இல்ல, வேலையின்மைக்கு என்ன செய்யணும், நாட்டோட பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி இப்படி நாட்டோட முன்னேற்றம் சார்ந்து ராகுல் காந்தியோட அந்த புள்ளி விவர தரவுகள் ஒவ்வொன்றும் இருக்கும். ரொம்ப ராகுல் காந்தியோட பேச்சை கூர்ந்து கவனிச்சோம்னா அவ்வளவு தரவுகள் அதுல இருக்கும். ஆஹ் அதனாலதான் ராகுல் காந்தி இப்படி எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாரு, ராகுல் காந்திக்கு நம்மளால பதில் சொல்ல முடியலன்னு ராகுல் காந்தி மேல இதுக்கு முன்னாடி பழிகள் போடக்கூடிய வேலைகளை ஆரம்பிச்சாங்க. இதுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்துல ஸ்மிருதி இராணி ராகுல் காந்தி என்னை பார்த்து பிளையிங் கிஸ் கொடுக்குறாரு அப்படின்னு ஒரு அபாண்டமா ஒரு பழியை ஒண்ணு சுமத்துனாங்க. இப்போ இப்போ கடந்த நாடாளுமன்ற கூட்டவை கூடும் போது அங்க ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு இந்த அம்பேத்கர் இஷ்யூவால. அப்ப நாகாலாந்தை சேர்ந்த ஒரு பாஜக பெண் எம்பி ஒருத்தவங்க அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ராகுல் காந்தி வந்து என்கிட்ட வந்து ரொம்ப சத்தத்தை உயர்த்தி கத்துனாரு, என்கிட்ட தப்பா நடந்துக்க பாத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு தவறான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஏன்னா எந்த ஒரு நபரா இருந்தாலும் ரொம்ப கண்ணியமா பார்க்கக்கூடிய ஒரு நபராவே இருந்தாலும் ஒரு பெண்ணை வச்சு ஒரு தவறான குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க, எனக்கு பிளையிங் கிஸ் கொடுத்துறாரு, என்கிட்ட வந்து கத்துனாரு, என்கிட்ட தப்பா நடந்துகிட்டாருன்னு சொல்லி ஒரு பெண்ணை வச்சு ஒரு பாலியல் ரீதியான ஒரு ஒரு பழி சுமத்தணும் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய கண்ணியமான நபரா இருந்தாலும் ஒரு செகண்ட்ல மக்கள் நம்பிடுவாங்க. அதனால ராகுல் காந்தி இப்படியான தப்பான பேச்சுகள் சொல்லி ராகுல் காந்தியை முடைக்கிறலாம்னு சொல்லி ராகுல் காந்தி மேல இப்படி பழி போட ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுவே ஒரு பெண்ணு இந்த மாதிரி குரல் கேட்கறாங்க. இப்ப பிரியங்கா காந்தி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. பிரியங்கா காந்தி தரமான பேச்சு. ஏன்னா நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ராகுல் காந்தியோட பேச்சு ரொம்ப புள்ளி விபரமா இருக்கும். ஆனா பிரியங்கா காந்தியோட பேச்சுங்கிறது ரொம்ப எளிமையா இருக்கும். ஒரு சாமானிய ஒரு டீ கடையில உட்காந்து அந்த பேச்சை கேட்டா கூட சாமானியமா மக்களுக்கு புரியக்கூடிய விதத்துல பிரியங்கா காந்தி அவ்வளவு தெளிவா இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. நாடாளுமன்றத்திலுமே தெரிவிக்க விட்டுட்டு இருக்காங்க. இப்ப கடந்த முறை பிரியங்கா காந்தி அவங்களோட முதல் பேச்சுல பேசும்போது கூட அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு டெல்லியில ஒரு துப்புரவு தொழிலாளரை கூப்பிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் அடிச்சு அவரை கொன்னுட்டாங்க, மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுது. சம்பல் மசூதியில் ஆய்வு பண்ண போன இடத்துல அந்த குடும்பங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுச்சு, அந்த குடும்பங்கள்ட்ட நான் எந்த மாதிரிலாம் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லி அவங்க இந்த அந்த மக்களுடைய பாதிப்பை பேசும்போது எதிரில் ஒரு பாஜக எம்பி சிரிச்சாரு. அப்பவுமே அந்த யார் யாரெல்லாம் நோட் பண்றாங்க, யார் யார் என்ன பண்றாங்க, அவங்க பேச்சுக்கு நடுவில் இதையும் கவனிக்கிறாங்க. அப்பவுமே சொல்லலாம், அரே சிரிக்கிறிய கொஞ்சம் கூட உனக்கு வெக்கமா இல்ல, மக்களுடைய பிரச்சனை பேசுற மக்கள் இவ்வளவு வழியில இருக்கிறாங்க, சிரிக்கிறிய கொஞ்சம் கூட உனக்கு வெக்கம் இல்லையா அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு ரொம்ப நுட்பமா பிரியங்கா காந்தி இன்னைக்கு அணுகிட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட பெரிய அளவுல கவனம் பெறுது. அதனால இந்த பிரியங்கா காந்தியை முடக்கிறதுக்காக தான் பிரியங்கா காந்தி பத்தி ஆபாசமா ஏதாவது பேசிட்டா பிரியங்கா காந்தி நம்மள இப்படி ஆபாசமா பேசுறாங்களே அப்படின்னு. ஏன்னா பிரியங்கா காந்தியோட ஹேண்ட்பேக் எல்லாம் இன்னைக்கு நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரியங்கா காந்தி இன்னைக்கு பாத்தீங்கன்னா பலஸ்தீனை வச்சு ஒரு ஹேண்ட்பேக் போட்டு வந்துட்டாங்க, இன்னைக்கு பங்களாதேஷ் சின்னம் போட்டு ஒரு ஹேண்ட்பேக் போட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி இப்படி பிரியங்கா காந்தியை டார்கெட் பண்ணியே இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பெண்களை இது மாதிரியான ஏதாவது ஒரு பெண்களை ஒரு ஆபாசமாவோ அவங்களுடைய நடத்தையை குறிப்பிட்டு ஏதாவது பேசிட்டா பெண்கள் முடங்கி போயிருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மோசமான ஒரு ஆணாதிக்க குணம் தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு சமூகமே அந்த மாதிரி தானே, ஒரு ஆணாதிக்க மனநிலையில தான் இருக்கான். இன்னைக்கே யாரெல்லாம் கெட்ட வார்த்தைகள் பேசுறாங்களோ யாரெல்லாம் கெட்ட வார்த்தைகள் பேசுறாங்களோ அந்த வார்த்தைகள்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எல்லாம் பெண்களை பத்தி தான் குறிப்பிடக்கூடியதா இருக்கும். இப்ப எல்லாமே பெண்களை பத்தியோ அல்லது பெண்களுடைய உறுப்புகளை குறிக்கக்கூடிய விதத்துலதான் இன்னைக்கு கெட்ட வார்த்தைகளே இருக்கும். அந்த அளவுக்கு ஆணாதிக்க சமூகம்.
ஆனா அந்த சங்கிகள் ஆணாதிக்க சமூகத்துல உச்சத்துல ஊறி போன ஒரு குரூப். அதனாலதான் பிரியங்கா காந்தி இப்படி கேள்வி கேட்கறாங்க, அவங்க இனிமே பொது வெளியில இப்படி கேள்வி கேட்க கூடாது, அவங்க இப்படி ஆபாசமா பேசினா முடங்கிடுவாங்கிறதுக்காக தான் இப்படி கேவலமான செயலில் ஈடுபடுறாங்க. ஆனா பிரியங்கா காந்தி இதெல்லாம் பண்ணிட்டு அசர மாட்டாங்க. அவங்களுடைய அந்த தரமான பதிலடி அவங்க ஓட ஓட மிதிக்கிறது இன்னும் கண்டினியூ பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா இந்த பாஜக எம்பி ரமேஷ் பிதுரி இருக்காரு இல்லையா, இவர் வந்து இந்த மாதிரி ஆபாசமா பேசுறதுல அவார்டு வாங்கின ஒரு மனுஷன்னே சொல்லணும். இதுக்கு முன்னாடி நாடாளுமன்றம் உள்ள இந்த மாதிரி ஆபாசமா பேசினாரு. அன்னைக்கு நாடாளுமன்றத்துல எதிரில் வந்து தானிஷ் அலி இருந்தாரு. தானிஷ் அலி இன்னைக்கு அவர் காங்கிரஸ்ல இருக்காரு. இதுக்கு முன்னாடி பகுஜன் சமாஜ்ல இருந்தாரு. அப்ப அவர் பகுஜன் சமாஜ்ல எம்பியா இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல அவர் இருக்கும்போது தானிஷ் அலி கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வக்கில்ல. வக்கில்ல அதெல்லாம் என்ன செஞ்சாருன்னா, அரே ஹத்வா அரே ஹத்வா அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கொச்சையா பேசினாரு. ஹத்வா அப்படின்னா இப்போ இஸ்லாமியர்கள் வந்து விருத்த சேதனம் சொல்லுவாங்க, சுத்த சுண்ணத்து பண்ணிப்பாங்க இல்லையா, அதை குறிப்பிட்டு அரே ஹத்வா அரே பருவா அப்படிங்கிறாரு. பருவா அப்படின்னா ரொம்ப ரொம்ப மோசமான கெட்ட வார்த்தை. ஒரு விபச்சாரிகளை கூட்டி கொடுக்கக்கூடிய வார்த்தை என்ன ஒரு அர்த்தத்தை குறிக்குமோ அதுதான் அந்த பருவான்னு சொல்லக்கூடிய வார்த்தை. அரே ஹத்வா அரே பருவா அரே முள்ள அடங்குவாடி அப்படின்னு சொல்லி, அதாவது இஸ்லாம் அடே முஸ்லிம் தீவிரவாதி அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு மோசமா ஒரு நபர் ஆபாசமான அசிங்கமான வார்த்தைகளை நாடாளுமன்றத்துல பேசுறாரு. அந்த நபருடைய மதத்தை குறிப்பிட்டு இந்த மதமே தீவிரவாதிகள், முஸ்லிம் தீவிரவாதி அப்படின்ற வார்த்தையை நாடாளுமன்றத்துல பேசினாரு. ஆனா அப்படியுமே இவ்வளவு கொச்சையா பேசி கூட அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இதுல கேவலம் என்ன தெரியுமா, இவ்வளவு ஆபாசமா இந்த ரமேஷ் பிதுரி பேசுறாரு, பக்கத்துல ரெண்டு பாஜக எம்பிகள் உட்காந்துக்கிட்டு, நல்ல மூத்த தலைவர்கள் தான் அவங்களும், பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அப்படியே சிரிக்கிறாங்க. இவர் பேசுறதை கேட்டு சிரிச்சிட்டு கிடக்குறாங்க. ஆனா கடைசி வரைக்கும் பாஜக சார்பில் இருந்தோ அல்லது நாடாளுமன்றத்துடைய சபாநாயகருடைய சார்பில் இருந்தோ அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படல. ஆனா மக்கள் பிரச்சனைக்காக அங்க குரல் கேட்டாங்கன்னா உடனே சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. இப்ப நம்ம உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ராகவ் சத்தா, ஆம் ஆத்மியோட ஒரு எம்பி ராகவ் சத்தா இந்த மணிப்பூரோட இஷ்யூ நடக்கும் போது எந்திரிச்சு போய் கேள்வி கேட்டாரு. மணிப்பூரோட இஷ்யூ ஏன் பேச மாட்டீங்க, ஏன் பிரதமர் இங்க வரமாட்டாருன்னு சொல்லி அங்க போய் முன்னாடி போய் கேள்வி கேட்டாரு. இவர் எந்திரிச்சு எந்திரிச்சு முன்னாடி வராரு அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி ராகவ் சத்தா சஸ்பெண்ட் பண்ணாங்க. அதுக்கடுத்து சஞ்சய் சிங், சஞ்சய் சிங் ஆம் ஆத்மியோட எம்பி சஞ்சய் சிங் இதே மாதிரிதான் மணிப்பூரை பத்தி பேசணும், மக்களுடைய பிரச்சனை பேசணும்னு சொல்லி அவர் அவங்க தொடர்ந்து கேள்வி கேட்டு இருந்தாரு. ஏன் நீங்க மற்ற விஷயங்களை கவனத்தை திருப்புறீங்க, இதை பத்தி பேசுங்கன்னு கேட்டதுக்கு சஞ்சய் சிங் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாரு. அதுக்கப்புறம் டெரிகோ பிரைன், டெரிகோ பிரைன் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர். டெரிகோ பிரைன் வந்து அன்னைக்கு நாடாளுமன்றத்தை அந்த கலர் குண்டுகள்லாம் போய் தூக்கி போட்டு ஒரு பிரச்சனை உண்டாச்சு இல்லையா, நாடாளுமன்றத்திலே பாதுகாப்பு இல்லையா, மக்களுக்கு இங்க என்ன பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லி டெரிகோ பிரைன் இந்த பிரச்சனையை கேட்கிறாரு. அன்னைக்கு டெரிகோ பிரைன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாரு. இப்படி மக்களோட பிரச்சனை, நாட்டோட பிரச்சனையை கேட்டதுக்கு இங்க எம்பிகள் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்க. ஆனா நாடாளுமன்றத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு அசிங்கமான கெட்ட வார்த்தைகளை பேசி ஒரு மதத்தை குறிப்பிட்டு பேசினாரு இந்த ரமேஷ் பிதுரி. ரமேஷ் பிதுரி மேல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. சபாநாயகர் அன்னைக்கு என்ன சொன்ன தெரியுமா, இந்த பாருங்க ரமேஷ் பிதுரி, இதுக்கு அடுத்து நீங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னா உங்க மேல நாங்க நடவடிக்கை எடுத்துருவோம், இது இதுதான் உங்களுக்கு லாஸ்ட், இதுக்கு அடுத்து இந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு இதுக்கு அடுத்து பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. இதுக்கு அடுத்து பேசினாதான் நடவடிக்கை எடுப்போம், இப்போ நீங்க பேசுனதுக்கு எதுவுமே நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு சொல்லி இப்படி அவருக்கு வாய்ப்புகள் மேல வாய்ப்புகள் கொடுத்தாங்க.
அந்த வாய்ப்புகள் தான் இன்னைக்கு பிரியங்கா காந்தியை பத்தி ஆபாசமா பேச வந்திருக்கிறாரு. ஏன்னா இந்த டெல்லியோட தேர்தலுக்கு இவங்க ரொம்ப வெறித்தனமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. டெல்லியில எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடணும், அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்து அவர் ஆட்சியில இருந்துகிட்டு இருக்கிறாரு, அரவிந்த் கெஜ்ரிவாலை வெளியில அனுப்புறதுக்காக தான் இடியை வச்சு கைது செஞ்சு பல கட்ட வேலைகள் செஞ்சாங்க. இந்த டெல்லியோட தேர்தலை முக்கியமான தேர்தலா இன்னைக்கு பாஜக பார்த்துருக்க நேரத்துல தான் இப்படி எல்லாம், ஏன்னா மக்கள்கிட்ட நார்மலா போய் ஓட்டு கேட்டா ஓட்டு போட மாட்டாங்க, இப்படியாப்பட்ட வார்த்தைகளை பேசணும். இந்திய கூட்டணியை சேர்ந்த எம்பிகள் இங்க வந்து அவங்க பிரச்சாரம் பண்ண வராங்க, இந்த தலைவர்கள் வராங்கன்னா அவங்கள பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்பேற்பட்ட மோசமான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கடைசி வரைக்கும் மக்களை ஒரு பதட்டத்திலேயே, ஒரு பய நிலையிலேயே, ஒரு வெறுப்பு நிலையிலேயே வச்சிருந்தாங்கன்னா மக்கள் வந்து நம்மளோட ஆட்சியோட இயலாமையை பத்தி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறதாலதான் இப்படி திரும்பவும் மக்களை திசை திருப்பக்கூடிய ஒரு அரசியலை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ஆளுநர் ரவி, ஆளுநர் ரவி இன்னைக்கு சட்டசபை, இங்க தமிழ்நாட்டுல சட்டசபை கூடுது. சட்டசபையில ஆளுநர் உரை இன்னைக்கு நிகழ்த்தி ஆகணும். இந்த அரசு இன்னைக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க, அரசு எப்படி முன்னேறி போயிட்டு இருக்குது, மற்ற மாநிலங்களுக்கு முன்னாடி இந்த தமிழ்நாடு எப்படி சிறந்து விளங்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஒன்றிய அரசு இன்னைக்கு பாராட்டு சர்டிபிகேட் கொடுக்குது. ஏன்னா தமிழ்நாடு தான் எல்லா இடங்களிலும் முன்னிலையில இருக்குன்னு சொல்லி. அப்போ இந்த சிறப்பெல்லாம் இன்னைக்கு ஒரு ஆளுநர் வாசிச்சே ஆகணும். அப்போ அதை வாசிக்கிறதுக்கு ஏதாவது, அதை வாசிக்காம போறதுக்கு சாக்கு போக்கு ரவி தேடினாரு. அவர் தேடின சாக்கு போக்கு என்னன்னா, Tamil தாய் வாழ்த்து பாடிட்டாங்க, அதுக்கு பிறகு நான் தேசிய கீதம் பாட சொல்றேன், தேசிய கீதம் இவங்க பாடல, அதனால நான் கோச்சிக்கிட்டு வெளில போறேன், உங்க பேச்சுக்கா அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டு வெளியில போயிட்டாரு. இங்க தமிழ்நாட்டோடைய மரபு என்னன்னா, அவை கூடுறதுக்கு முன்னாடி Tamil தாய் வாழ்த்தை பாடிட்டு அவையை கூடுவோம், ஆளுநர் உரை நிகழ்த்துவாரு, ஆளுநரோட உரைக்கு பிறகு தேசிய கீதம் பாடப்படும். எங்களுக்கு Tamil தாய் வாழ்த்து வேணும், தேசிய கீதமே வேணும் அப்படின்ற கண்ணோட்டத்துல தமிழ்நாடு எப்பவுமே அதே கொள்கையில இருக்குது. இதுதான் தமிழ்நாடோட ஒரு விதி. ஆனா இவரு புதுசா வந்துகிட்டு எங்களுக்கு வந்து Tamil தாய் வாழ்த்துக்கு பின்னாடி எனக்கு தேசிய கீதம் வரும், அதே எனக்கு பிடிக்கும் அப்படின்னா அவர் இஷ்டத்துக்குலாம் எங்களை ஆட்சி செஞ்சுட்டு இருக்க முடியாது. அதனாலதான் இப்போ என்ன ரவி ஓடுறது காரணம் இதுதான். இங்க வந்து இந்த அரசு மக்களுக்காக என்ன செஞ்சுச்சு, இந்த தமிழ்நாடு எப்படி மற்ற மாநிலங்களோட முன்னாடி நிக்குது, எவ்வளவு ஒரு பகுத்தறிவோட இந்த தமிழ்நாடு செயல்படுதுன்னு அதை தன்னோட வாயில சொல்றதுக்கு ஒரு வாய் வார்த்தை வரல. அதனாலதான் இன்னைக்கு ரவி தெரிச்சு ஓடுறாரு. அப்ப கடைசி வரைக்கும் மக்களுக்காக இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க, மக்களை ஒரு பதட்டத்திலேயே ஒரு வெறுப்பு மனநிலையில மக்களை வச்சுட்டு இருந்தோம்னா மக்களுக்கு கவனம் எல்லாம் திரும்பிடும் சொல்லிதான் இப்ப ஏற்பட்ட அரசியல் செய்யறாங்க. அதனால மக்கள் இந்த விஷயத்துல, இந்த கும்பலோட விஷயத்துல மக்கள் ரொம்ப விழிப்புணர்வா இருக்கணும். குறிப்பா அந்த டெல்லியோட மக்கள், அடுத்து அவங்களுக்கு இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள அவங்களுக்கு தேர்தல் வரப்போகுது. இப்படிப்பட்ட வெறுப்பு அரசியலுக்காக நீங்க ஓட்டு போட போறீங்க அப்படின்றத டெல்லி மக்கள் ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும்.
பேட்டை பராக்.